golajan கிரிம் தெரியும், அதென்ன கொலஜன் பானம்? இதனை குடித்து வந்தால் அழுக்கு தோல் கூட பிரகாசிக்குமா? முன்பெல்லாம் கொலஜன் என்றால் என்ன, குளுக்கோதயான் என்றால் என்ன என்பது கூட தெரியாமல் இருப்போம். ஒரு கிரீம் வாங்குவோம், அதில் என்ன கலந்திருக்கிறது என்பது கூட தெரியாது. அதனை நம் முகத்தில் பூசிக்கொள்வோம். ஆனால் கடந்த 5 ஆண்டுகளாகத்தான் இந்த கொலஜன் என்பது குறித்து பரவலாக பேசப்படுகிறது. இந்த கிரீம் வாங்கி போட்டால் முகம் வெள்ளையாக மாறும், பிரகாசிக்கும் என மருத்துவர்கள் முதற்கொண்டு பரிந்துரைக்கிறார்கள். எனவே மருத்துவர்கள் சொன்ன கொலஜன் நிறைந்த வைட்டமின் சி மற்றும் குளுக்கோதயான் நிறைந்த கிரீம்களை தடவிக்கொள்கிறோம். வெளிப்புற முக பூச்சினை தாண்டி உள்ளே எடுத்துக்கொள்ளும் போது அதன் பலன் பன்மடங்கு கிடைக்கும். ஆனால் கொலஜன் மருந்து மாத்திரைகள் கடைகளில் கிடைக்கின்றன. அவற்றை மருத்துவர்களின் பரிந்துரையின்றி உட்கொள்ள வேண்டாம். ஆனால் கொலஜன் நிறைந்த இந்த ஒரு பானம் அனைத்து இயற்கை முறையான பொருட்கள் கொண்ட பானம் என்பதால் அச்சம் கொள்ள வேண்டியதில்லை. அதனை நாம் அன்றாடம் உட்கொள்ளும் போது உடலில் உள்ள கொலஜன் வேதிப்பொருட்கள் வேலை செய்து நம் தோலை பராமரிக்க உதவுகிறது. சரி, கொலஜன் பானம் என்றால் என்ன, என்னென்ன பொருட்கள் இதில் கலக்கப்படுகிறது, இதனை எப்படி உட்கொள்வது என்பது பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த இரண்டு மூலப்பொருள் கொலஜன் அதிகரிக்கும் பானமானது இயற்கையின் வயதான எதிர்ப்பு அதிசயம் என்று சொல்லலாம். அதன் எளிமை மற்றும் சக்தி வாய்ந்த பலனுக்கு பெயர் பெற்ற இந்த பானம் உங்கள் சருமத்தின் உள்ளே இருந்து வெளியே ஊட்டமளிக்கிறது, தோலின் அடிமட்டத்தில் நீரேற்றம் செய்கிறது மற்றும் இயற்கையாகவே உங்கள் சரும தடையை ஆதரிக்கிறது. இந்த பானத்திற்கு இஞ்சி மற்றும் சீன பேரிச்சம்பழம் என அழைக்கப்படும் ஜூஜு பழங்கள். இந்த பழமானது ஆன்லைனில் அதிகளவு கிடைக்கிறது. பின்னர் ஒரு கப் தண்ணீர் போதுமானது. முதலில் ஒரு கப் தண்ணீரை நன்கு சூடாக்கி அதில் இஞ்சி மற்றும் இந்த பழத்தை சேர்க்க வேண்டும். நன்கு கொதி வந்து அதன் எசன்ஸ் முழுவதும் தண்ணீரில் இறங்கிய பிறகு ஆற வைத்து குடிக்க வேண்டும். தொடர்ச்சியாக குடிப்பதன் மூலம் நம் உடல் அதிகப்படியான சத்துக்கள் நிரம்பி தேவையான ஆக்சிஜனேற்றங்கள் கிடைக்கிறது. இந்த ஜூஜு பழத்தில் வைட்டமின் சி மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் கொட்டி கிடக்கிறது. இது கொலஜன் மற்றும் தோல் பழுது பார்ப்பதற்கு உறுதுணை புரிகிறது. இது மட்டும் இன்றி சபோனின்கள் மற்றும் பிளாவனாய்டுகள் காணப்படுகின்றன. இவை குடல் ஆரோக்கியத்தை வழங்குகிறது. இதனால் முகம் பிரகாசிக்க தொடங்கும். இதே போன்று இஞ்சியானது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், உங்கள் சருமத்திற்கு முக்கிய ஊட்டச்சத்துக்களை கொண்டு வருகிறது. இது அழற்சி எதிர்ப்பு மற்றும் வயதான எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டுள்ளது. இந்த பானத்தை வாரத்திற்கு 3 முறை குடித்து வந்தால் வந்த தோல் பிரச்சனைகள் கூட திரும்பி பார்க்காமல் போய்விடும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.